மேல வந்துட்டா. என்ன எல்லாம் ஓகே தானே?
ஓகே, எல்லாம் ஓகே.
எல்லாம் ரெடி தானே?
எல்லாம் ரெடி.
எல்லாம் பக்காவா இருக்கு.
எல்லாம் பக்காவா இருக்கு.
சரி, ஓகே, பக்கவா இருக்கு.
என்ன கட்டம்?
ஓ, அதான் இப்போ கொஞ்சம் சாமான் கொடுக்க போறோம், அதான் பார்த்து நிற்கிறோம்.
கொடுக்குறீங்க நீங்களும்?
ஓ, இன்றைய கொடுக்குறோம்.
நல்ல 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 விஷயம். இது நல்ல தானே, இவ்வளோ தானே பாதிக்கப்பட்டிருக்கு. யார் என்ன புதுசா கிடக்கு?
அதான் இவரோ இவர் கேமராமேன்.
ஏன் கேமராமேன்?
என்ன சாமான் கொடுக்குறேன்டா, போட்டோக்கெல்லாம் எடுத்து பப்ளிசிட்டி பண்ண தானே.
அதுக்கு போன்ல எடுத்து போடலாம் தானே.
விஷி கேமரா தான் எடுக்கணும், அப்பதான் குவாலிட்டியா இருந்தா லைக் வரும்.
இவர் மட்டும்தானே இல்லை போற கேமரா?
அங்க வருவாங்க கொஞ்சம் பேர், மேல ட்ரோன் கேமரால அம்பிட்டு எடுக்க போறோம். ம் ம் என்ன ஒரு 30 பார்சலுக்கு ஒரு 50,000 ரூபாய்.
எவ்வளோ சாப்பாடு கொடுக்குறீங்க?
இவருக்கு கேமராமேனுக்கு போய் இந்த ஒரு 80 70 கிட்ட கொடுக்கத்தான். ஓ,
ஏன் வீண் விளம்பரம்? அந்த காசையும் சேர்த்து கொடுத்துக்கலாம்.
அண்ணே, எங்களுக்கு ஒரு வாசல் கொடுத்தாலும் ரெண்டு வாசல் கொடுத்தாலும் எங்களுக்கு போட்டோ தான் முக்கியம்.
அவன் வீண் விளம்பரம், கைக்கு கொடுக்குறது விளக்கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவீங்க.
ம்.
இவ்வளோ சனம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நீங்கள் கொடுத்த உதவி செய்தீங்கன்னா அந்த கடவுள் உங்களை பார்த்துக்கொள்வார். நல்லதா. நீங்கள் அதுக்கு போட்டோ எடுத்து போடுறதா போடுறது, ஆக்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டு ஃபேஸ்புக் பக்கம் போயிடலாம் கிடக்கு.